வணக்கம் அன்பான மாணவ செல்வங்களே, நம்ம தமிழ் கிளாஸ் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தீங்களா? ஸோ இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு இலக்கணம் தான் நான் சொல்லித்தர போகிறேன். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரியா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் இலக்கணத்தில் இரு பெயரிட்டு பண்பு தொகை. பண்பு தொகை ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் நான் எழுதியிருக்கேன்னா செம்மொழி. அதை பிரிங்க, செம்மை கூட்டல் மொழி. பிரிக்கும் போது மை மறைஞ்சு வரும். இல்லைன்னா செம்மையான மொழி, அந்த ஆன அப்படிங்கிறது வருது பார்த்தீங்களா? ஸோ அது எல்லாமே பண்பு தொகை. அது என்ன இரு பெயரிட்டு பண்பு தொகை? ரெண்டு பேர் இருக்கும். சரியா? என்னென்னா ஃபஸ்ட்டு சிறப்பு பெயரும் செகண்ட் வந்து பொது பெயரும் இருக்கும். எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு இப்போ சூப்பராக புரியும். இப்போ பாருங்கள், மார்கழி திங்கள். ஓகேவா? ரெண்டாவது என்னது? பொது பெயர். திங்கள்ங்கிறது என்னது? காமனாக ஒவ்வொரு வாரமுமே வரக்கூடியது தான். ஓகேவா? ஸ்பெஷாலிட்டி என்ன? மார்கழி மாசத்துல வரக்கூடிய திங்கள். ஓகேவா? அப்போ ஒரு சிறப்பு பெயர், ஒரு பொது பெயர். அப்போ இது இரு பெயரிட்டு பண்பு தொகை. அடுத்தது பாருங்க, சாரை பாம்பு. பாம்புங்கிறது என்னது? பொது பெயர். அதுக்கு முன்னாடி நிறைய டைப்ஸ் இருக்கும்ல, வெரைட்டி இருக்கும்ல, ஸ்பெஷாலிட்டி. அது சாரை சிறப்பு பெயர் ஃபர்ஸ்ட்டும் பொது பெயர் பின்னாடியும் வந்துடும். சரியா? இப்படி வந்துச்சுன்னா இதை வந்து இரு பெயரிட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.